Praise the Lord. உருக்கமுள்ளவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளை தொடங்குவோம். சங்கீதம் 103 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்பதை அங்கே சங்கீதத்திலே வாசிக்கிறோம். தேவன் எப்போதும் நம் மீது கோபமாய் இருக்க மாட்டார். எப்பொழுதும் அவர் நம்மை தண்டித்துக் கொண்டே இருக்கவும் மாட்டார், கடிந்து கொண்டிருக்கவும் மாட்டார். அவர் நம்மை மன்னிப்பதற்கு அவர் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கிறார். நாம் கர்த்தரை கோபப்படுத்தும் வண்ணமாய் நடந்து கொள்ளாமலும் நம்முடைய முரட்டாட்டங்களை தேவன் தம்முடைய நீதியின் சாந்தத்தினாலும் சகித்து கொண்டிருக்கிறார். நாம் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பை கொடுப்பார். நாம் பாவம் செய்யும் போது நம் மீது பிரியமாய் இருக்க மாட்டார். அவர் நம் மீது பிரியமாய் இல்லை என்பதை வெளிப்படுத்துவார். நம்முடைய மனசாட்சியில் நம்முடைய பாவத்தை குறித்து உணர்ந்து உணர்த்துவார். அதோடு கூட நாம் பாவத்துக்கு அடிமைகளாய் இராமல் தேவனுடைய கிருபைக்கு அடிமைகளாய் இருப்போம். ஆமென். ஆமென்.